Hello friends, welcome to my channel. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலைஞருடைய நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வையம்பட்டி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கொடியேற்றுற நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து இதில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள்.
Doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar, Thalapathy M K Stalin, Thalapathy M K Stalin. வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி, வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி. திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. வையம்பட்டி தெற்கு ஒன்றிய திமுக. துண்டை. அடுத்து தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் பாசத்திற்குரிய வி ஏ ராஜேந்திரன் அவர்களுக்கு தம்பி செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
வையம்பட்டி ஒன்றிய துணை செயலாளர் மாப்பூர் ரவி அவர்கள் மாவட்ட பொருளாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றார். அடுத்து தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பாசிற்கு மாமா வி ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒன்றிய துணைச் மாப்பூர் ரவி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். அடுத்து மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ் அவர்களுக்கு ஒன்றிய துணைச்சாளர் மாப்பூர் ரவி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்.
அந்த அங்கதான் வர, அங்கதான் வர, அங்கதான். தற்பொழுது மாவட்ட பொருளாளர் எங்கள் பாசத்திற்குரிய குணேஸ்வரர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். பொருளாளர் மாவட்ட பொருளாளர்களுக்கு நெசவாளருடைய அமைப்பு துணை அமைப்பாளர் அன்புக்குரிய கலைஞர் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். அடுத்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து மாவட்ட தொழிலாளருடைய அமைப்பாளர் தம்பி ஜே ஜே மகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தற்பொழுது பிறந்தநாள் கேக்கு வெட்டப்படுகிறது. அனைவரும் கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின். வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி, வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி. திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பொருளாளர் சொல்லுங்க, பொருளாளர், பொருளாளர்.
பொருளாளர் கொடுங்க. தற்பொழுது அண்ணன் குணசேகரன் அவர்கள், மாவட்ட பொருளாளர் அண்ணன் குணசேகரன் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தலைவர் அவர்களின் பிறந்த நாளை நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் நமது தமிழக முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வையம்பட்டி தெற்கு ஒன்றியம் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களின் தலைமையில் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. நாம் எல்லாம் கலைஞர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்து அவருடைய புகழை பரப்ப வேண்டும். நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லாம் எல்லா விவசாய பெருமக்கள். கலைஞர் எவ்வளவோ நலத்திட்டங்கள் செஞ்சிருந்தாலும் நம்ம விவசாயிகளின் மனதில் நீங்க இடம் பிடித்த ஒரே ஒரு திட்டம் நம்ம அவர் வாழ்க்கையில மறக்கவே கூடாது. விவசாயிகள்னா அதை மறந்தோம்னா நமக்கு நன்றி இல்லைன்னு ஆயிரும். காலையில மோட்டர் போடும்போது கலைஞரை நினைக்காம நம்ம இருக்கவே முடியாது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, கலைஞர் புகழ் இந்த ஒரு திட்டத்துல மட்டும் மறக்கவே மறக்காது. எனவே கலைஞரின் புகழ் ஓங்குக, டாக்டர் கலைஞர் வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
கலைஞருடைய நூற்றாண்டு விழா திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நிறைவு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது எந்த மாவட்டத்தில் எப்படின்ட்டு தெரியாது. நம்ம தெற்கு மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடத்துல கொடி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தெற்கு வையம்பட்டியில மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு இடத்துல கொடி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தலைவருடைய பிறந்த நாளை ஒரே ஒரு மாவட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடத்துல கொண்டாடுறோம்னா அவர் எப்பேற்பட்ட தலைவர் என்பதை நம்ம உணர வேண்டும். தமிழ் ஆமா, அதான் ஒரே மாவட்டத்தில் இவ்வளோனாக்கா இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கு. எல்லா லட்சக்கணக்கான இடத்துல இன்னைக்கு கொடியேற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாபெரும் சாதனை. இச்சாதனையை நம்மளுக்கு வரிய வாய்ப்பு கொடுத்த மாவட்ட செயலாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தெற்கு வையம்பட்டி செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் மற்றும் பொருளாளர் மாவட்ட பொருளாளர் அண்ணன் குணசேகரன் மற்றும் இங்கு திரண்டு இருக்கும் அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அடுத்து தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் வி ஏ ராஜேந்திரன் அவர்கள்.
ஜூன் மூணு என்றாலே கலைஞருடைய பிறந்த நாள் என்பது கழக உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நன்றாக தெரியும். ஜூன் மூணு என்றால் கலைஞர் பிறந்த நாள் அப்படின்னு. ஏனென்றால் தமிழர்கள் உள்ளத்திலெல்லாம் குடிகொண்டிருந்த ஒரு ஒப்பற்ற தலைவர் கலைஞர் என்பது எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அந்த ஒப்பற்ற தலைவருக்கு இன்று பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழாவை வையம்பட்டி ஒன்றியத்தில் காலை ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு இப்ப எல்லா ரெட்டிப்பட்டி பஞ்சாயத்து, வையம்பட்டி, இப்ப எல்லாமே தொடர்ந்து ஒன்பது பஞ்சாயத்திலையும் எல்லா கிளைக்கழகத்திலையும் இன்று கொடி பறக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாள் கலைஞர் பிறந்த நாள் விழா என்று மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பிலா இளைய அன்பிலார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற கவுன்சிலர் குமார் அவர்களுக்கும், ஒன்றிய துணைச் செயலாளர் மாப்பூ ரவி அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி பழனிவேல் அவர்களுக்கும், பெர்னாட் சாமிநாதன் அவர்களுக்கும், துணை செயலாளர் கிளை செயலாளர்கள் செல்வராஜ் அவர்களுக்கும், துளசி முருகேசன் அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு மாவட்ட கழகத்திலிருந்து இந்த கொடியேற்று விழாவை சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்று எண்ணத்தோடு அனுப்பியிருக்கின்ற மாவட்ட கழகத்துக்கும் மாவட்ட கழக பொருளாளர் அன்பு அண்ணன் குணசேகரன் அவர்களுக்கும், தொழில் மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஜே ஜே மகேஷ் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வார்டு மெம்பர் துளசி அவர்களுக்கும், சுண்டல் சுப்பிரமணி அவர்களுக்கும் மற்றும் ஐயா அமீர் பாட்சா இன்று உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவரும் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கலைஞரோடு அவர் பயணித்தார் என்பதற்காக இந்த நேரத்திலே அவருக்கும் நாம் தாத்தை செஞ்சு கொள்ளுகிறோம். மற்றும் இங்கு வந்திருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஸ்டாண்டை சேர்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், வியாபாரிகள், மாவட்ட பொறுப்பில் இருக்கின்ற மாப்பிள்ளை கலைஞர், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள், கலைஞருடைய உரிமை தொகை வாங்குகின்ற மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பெர்னாட் சாமிநாதன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு பெயர் சொல்ல மாணவர் அணி மற்றும் இளைஞர் அணி, தொழிலாளர் அணி, அனைத்து அணிகளைச் சேர்ந்த நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக வருக. இந்த கலைஞருடைய பிறந்த நாளை சிறப்பான முறையிலே கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த கலைஞருடைய பிறந்த நாள் விழா அவர் நம்மளை விட்டு சென்றிருந்தாலும் அவர் நம்மளோடு இருக்கின்றார் என்றுதான் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கலைஞர் பெயர் இருக்கும் வரை, அவருடைய பேனா முனை இருக்கும் வரை இந்த எந்த கும்பலாலும் அவருடைய புகழை மறைக்கவே முடியாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு சர்வசாதாரண தலைவருக்கு அல்ல, இந்திய நாட்டிலே இருக்கின்ற ஒப்பற்ற தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக திகழ்ந்த தானே தலைவர் கலைஞருக்கு பிறந்த நாள் என்று, இலவச மின்சாரம் கொடுத்த தானே தலைவர் கலைஞருக்கு இன்று பிறந்த நாள் விழா. அது மட்டுமா, ஒரு பிள்ளை பிறந்ததில் இருந்து அது வாழ்ந்து அது உத்தியோகத்துக்கு போய் கல்யாணம் பண்ணி அனைத்து நல்ல வசதிகளையும் பெற்று அது கல்லறைக்கு செல்லும் வரை அவருடைய புகழ், அவருடைய செய்த செயலாக்கம் என்றென்றும் மறவாது என்பதற்காகத்தான் இந்த பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவே இந்த கிளைக்கழகம் எல்லா கிளைக்கழகத்திலையும் இன்று தானே தலைவர் கலைஞர் பிறந்த நாள் அன்று கொடி ஏற்ற வேண்டும், கோலம் போட வேண்டும். கோலத்தை போட்டு இந்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே கோலம் போட்டிருக்காங்க. கலைஞர் நூறு, அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கோலமிட்டிருக்கின்றார்கள் பெண்கள். உண்மையிலேயே இதை எண்ணி பார்க்க வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும் என்றால் மெய் சிலிர்க்கிறது. தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரிதான் இருக்கிறது. இன்று இங்கு எப்படி இருக்கிறதோ அது மாதிரிதான் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்றது. நான் சுருக்கமாக சொல்லிக் கொள்கின்றேன். இன்று அண்ணா கண்ட கனவு, பெரியார் கண்ட கனவு, தலைவர் கலைஞர் விட்டு சென்ற வேலைகள் அனைத்தையும் திறன்பட தமிழகத்தின் முதல்வர் தானே தளபதி அவர்கள் இன்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய புகழ் ஓங்க வேண்டும். ஏனென்றால் கலைஞர் விட்டு சென்றதை எல்லாம் அதை விட மூணு மடங்காக, பத்து மடங்காக, நூறு மடங்காக அவருடைய செயலாக்கம் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்தியாவிலே தலை சிறந்த நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற பெயரை நமது முதல்வர் வாங்கி கொண்டிருக்கின்றார். தமிழகத்தின் தலை சிறந்த முதல்வர் என்று எப்படி பெயர் வாங்கி கொண்டிருக்கின்றாரோ அதே போன்று நமது மாவட்ட செயலாளர் இளைய அன்பிலார் அவர்கள் தமிழ்நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த மாவட்ட செயலாளராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்றுதான் வையம்பட்டி தெற்கு ஒன்றியமும் இருக்கிற ஒன்றியத்திலேயே தலை சிறந்த ஒன்றியமாக திகழ வேண்டும் என்று நீங்கள் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் என்றால் கிளைக்கழகம் தொண்டர்கள், உங்களால் இந்த உயர்வு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் உழைத்த உழைப்பு வீண் போகாது. நாளை உங்களுடைய வெற்றி மாலை சூடுவதற்கு உள்ள நாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அராஜகம், சிறுபான்மையினரை அழிக்க வேண்டும் என்று எண்ணிய இந்திய பிரதமருடைய ஆணவமும் அதிகாரமும் அடியோடு சாய்வதற்கு நாளை இருக்கிறது. வெற்றி விழா கொண்டாடுவதற்கு நீங்கள் எல்லோரும் நல்ல வெற்றி விழா கொண்டாடுவோம் என்று கூறி கலைஞருடைய புகழ் ஓங்க வேண்டும். கலைஞருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஏனென்றால் வானம் இருக்கும் வரை, இந்த மண்ணு இருக்கும் வரை, மக்கள் இருக்கும் வரை கலைஞருடைய புகழை மறக்கவே முடியாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.